அடுத்து அசத்த போவது ஏழாலையூர் இளைய இசைஞானி கமலஹாசன்.
வணக்கம் வணக்கம் எல்லோருக்கும்.
வணக்கம் வணக்கம்.
என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். நான் அவள் பேரை தினம் பாடும் குயிலல்லவா, என் பாடல் அவள் தந்த மொழியல்லவா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய்.
என்றும் சிலையான உன் தெய்வம் பேசாதையா, கருகான மலர் மீண்டும் மலராதையா. என்றும் சிலையான உன் தெய்வம் பேசாதையா, கருகான மலர் மீண்டும் மலராதையா. கனவான கதை மீண்டும் தொடராதையா, கனவான கதை மீண்டும் தொடராதையா. காற்றான அவள் வாழ்வு திரும்பாதையா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய்.
நீ பார்க்கிறாய், என்று நீ கேட்கிறாய்.
என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய்.
என்னை யார் என்று எண்ணி எண்ணி பார்க்கிறாய்.
எந்தன் மனக்கோவில் சிலையாக வளர்ந்தாளம்மா, மலரோடு மலராக வளர்ந்தாளம்மா. எந்தன் மனக்கோவில் சிலையாக வளர்ந்தாளம்மா, மலரோடு மலராக வளர்ந்தாளம்மா. கனவெல்லும் தேரேறி பறந்தாளம்மா, கனவெல்லும் தேரேறி பறந்தாளம்மா, காற்றோடு காற்றாக கலந்தாளம்மா. என்னை யாரென்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். என்று உனக்காக உயிர் வாழும் துணை இல்லையா, அவள் உயவெங்கள் கொண்ட சிலை இல்லையா, வாழும் நீ தந்த மரமல்லவா, அவள் வாழ்வில் நீ தந்த வரமல்லவா, அன்போடு மலரோடு மலர்வாயம் யா. என்னை யாரென்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். என்னை யாரென்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய். நன்றி.
அந்த மாதிரி. ஓகே மாஸ்டர், நீங்கள்.
ந ந கருணை தெய்வமே கற்பகமே காண வேண்டும் உந்தன் பொற்பதமே. நின் கருணை தெய்வமே கற்பகமே காண வேண்டும் உந்தன் பதமே உறுதுணையாக என் உள்ளத்தில் அமர்ந்தாய். உறுதுணையாக என் உள்ளத்தில் அமர்ந்தாய். உனை அன்றி வேறோ யாரோ எந்தாய். உறுதுணையாக என் உள்ளத்தில் அமர்ந்தாய். உனை அன்றி வேறோ யாரோ எந்தாய். கருணை தெய்வமே கற்பகமே காண வேண்டும் உந்தன் பொற்பதமே. ஆனந்த வாழ்வே அளித்திடல் வேண்டும். அன்னையே என் மேல் இறங்கிட வேண்டும். ஆனந்த வாழ்வே அளித்திடல் வேண்டும். அன்னையே என் மேல் இறங்கிட வேண்டும். நாளும் புகழ் நான் பாட வேண்டும். நாளும் புகழ் நான் பாட வேண்டும். நேரம் அருளல் வேண்டும். கருணை தெய்வமே கற்பகமே காண வேண்டும் உந்தன் பொற்பதமே. கருணை தெய்வமே கற்பகமே. ஆ அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே. அம்மாவும் நீயே. என்ன ராகம்? தந்தை முகம் தாயின் முகம் கண்டறியோமே, மன சாந்திதரும் இனிய சொல்லை கேட்டறியோமே. எங்களுக்கோர் அன்பு செய்ய யாரும் இல்லையே, எங்களுக்கோர் அன்பு செய்ய யாரும் இல்லையே. இதை அறியாயோ முருகாவும் கருணை இல்லையோ. முருகா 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 முருகா. அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே.
பூனை நாயும் கிளியும் கூட மனிதர் மடியிலே பெற்ற பிள்ளை போல் நல்லுறவாய் கூடி வாழுதே. பூனை நாயும் கிளியும் கூட மனிதர் மடியிலே பெற்ற பிள்ளை போல நல்லுறவாய் கூடி வாழுதே. ஈயரும்பும் முன்படைப்பில் இன்று காணுதே. ஈயரும்பும் முன்படைப்பில் இன்று காணுதே. இதையறியாயோ முருகாவும் கருணை இல்லையோ முருகா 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 முருகா. அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே அம்மாவும் நீயே. சிந்து பைரவி,
ம்.
சிந்து பைரவி.
ஐயா, நீங்க ஒரு நாளைக்கு இந்த பால்வடியும் முகம்.
பால்வடியும் முகம் நினைந்து நினைந்த நெஞ்சம் பரவதம் முகம் காணுதே. கண்ணா பால்வடியும் முகம் நினைந்து நினைந்த நெஞ்சல் பரவதம் உனை காணுதே கண்ணா.
அடுத்து அசத்த போவது ராஜேஸ்வரி அம்மா.
நான் சிவனுக்கு பாடுறேன் முதல்ல.
ஓகே.
கங்கை அணிந்தவா கண்டோர் தொழும் விலாசா சதங்கையாடும் பாத வினோதா லிங்கேஸ்வரா நின்தாள் துணை நேசா. தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா. தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா. அல்லல் தீ தாண்டவா வா வளம் பொங்கவா, வள்ளல் தீ தாண்டவா வா வா வளம் பொங்கவா, தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா. எங்கும் இன்பம் விளங்கவே அருள் உமாபதி, எங்கும் இன்பம் விளங்கவே அருள் உமாபதி, எளிமை அகல வரந்தா வா வா வளம் பொங்கவா, எளிமை அகல வரந்தா வா வா வளம் பொங்கவா, தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா, தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா. பலவித நாடும் கலையேகும் பணிவுடன் உனையே துதி பாடும், பலவித நாடும் கலையேகும் பணிவுடன் உனையே துதி பாடும், கலையலங்கார பாண்டிய ராணி நேசா மலையின் வாசா மங்கா மதியானவா, கலையலங்கார பாண்டிய ராணி நேசா மலையின் வாசா மங்கா மதியானவா, தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா, தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா. Thank you.
அம்மா அருமையா பாடுனீங்க. அடுத்து அசத்த போவது ஏழாலையூர் மூத்த இசைஞானி ருக்மணி காந்தன்.
இது வந்து இதுவும் ஒரு பக்தி பாடல் தான். ஹிந்தோள ராகத்திலே அமைஞ்ச பாட்டு.
ஆ, ரைட் ரைட் ரைட்.
டி எம் சௌந்தர சௌந்தரராஜன் பாடினது.
ஓகே.
ஓகே.
இந்தோளம் நல்ல ராகம் அது, இந்தோளம். ம்.
கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும், கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேல். நீ கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேல். அற்புதமாகிய அருட்பெரும் சுடரே, அற்புதமாகிய அருட்பெரும் சுடரே, அருள்மறை தேடிடும் கருணையின் கடலே, அருள்மறை தேடிடும் கருணையின் கடலே. கற்பனை என்றாலும் கத்திலை என்றாலும் கந்தனே உனை மறவேன். நிற்பதும் நடப்பதும் நின் செயலாலே, நிற்பதும் நடப்பதும் நின் செயலாலே, நினைப்பதும் நிகழ்வதும் நின் செயல்தானே. கற்பதெல்லாம் உந்தன் கனிமொழியாலே, கற்பதெல்லாம் உந்தன் கனிமொழியாலே, காண்பதெல்லாம் உந்தன் கண்விழியாலே, காண்பதெல்லாம் உந்தன் கண்விழியாலே. கற்பனை என்றாலும் கத்திலை என்றாலும் கந்தனே உன்னை மறவே, கந்தனே உன்னை மறவேன், கந்தனே உன்னை மறவேன், கந்தனே உன்னை மறவேன்.
அருமையாக படித்தீங்க. அருமை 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 அருமை.
உன் பேரை கேட்டேன் தென்றல்களில் நான் கண்டாலே ஆடும் நெஞ்சம் தை தை தை. உன் பேரை கேட்டேன் தென்றல் தனில் நான் கண்டாலே ஆடும் நெஞ்சம் தை தை தை. பெண்ணே மறைந்து தன்னை மறப்போம், பெண்ணே மறைந்து தன்னை மறப்போம், நீயாகும் என்றே சொல்லும் நெஞ்சே, நீயாகும் என்றே சொல்லும் நெஞ்சே. என் ஆசை தனக்கே கண்ணால் நிறந்தாய் மேலாடும் எந்த நெஞ்சம் தை தை தை. உன் பேரை கேட்டேன் தென்றல் தனில் நான் கண்டாலே ஆடும் நெஞ்சம் தை தை தை. முன்னாளில் வருத்த எந்த கண்ணாளில், முன்னாளில் வருத்த எந்த நின் கண்கள் ஏனோ என்று மதி மாறி போச்சே, ஏனோ என்று மதி மாறி போச்சே. விழிப்பான காதலே விளையாடும் காதலின் மேலாடும் எந்த நெஞ்சம் தை தை தை. உன் பேரை கேட்டேன் தென்றல் தனில் நான் கண்டாலே ஆடும் நெஞ்சம் தை தை தை. என்னை பிரிந்து நெஞ்சம் தள்ளாதே, என்னை பிரிந்து நெஞ்சம் தள்ளாதே, ஏனென்று என்னிடம் நேர்ந்ததுவோ, ஏனென்று எவ்விதம் நேர்ந்ததுவோ. ஏகாதி நீயே என்னை பிரிந்தால் கண்ணீரில் ஆடும் நெஞ்சம் தை தை தை. உன் பேரை கேட்டேன் தென்றல் தனில் நான் கண்டாலே ஆடும் நெஞ்சம் தை தை தை. உன் பேரை கேட்டேன் தென்றல் தனில் நான் கண்டாலே ஆடும் நெஞ்சம் தை தை தை. நன்றி, வணக்கம்.
நல்லா பாடுனீங்கள். உலகெங்கும் வாழும் எங்கள் அனைத்து தமிழ் உறவுகளே.